வணக்க மக்களை, கடந்த சில இரண்டு ஆண்டுகளில் வந்து ரெண்டு படம் பயங்கரமான ஒஸ்டான படமாக அமைஞ்சிருக்குது. அந்த நிலையில் அதில் ரொம்ப லக்கியான ந நடிகராக நடிக்காமல் அந்த படத்தை தவிர்த்து ஒரு லக்கியஸ்ட் ஹீரோவாக நடி இருந்திருக்கிறாரு துல்கர் சல்மான். காரணம் என்னென்னா, indian two படத்தில் சித்தார்த் கதாபாத்திரத்தில் வந்து துல்கர் சல்மானுக்கு தான் வாய்ப்பு வந்தது. அவர் நிராகரித்ததுனால தான் அவருக்கு வந்து சித்தார்த் அவர்களுக்கு அந்த கேரக்டர் போச்சு. அது மட்டும் இல்லாமல் தக் லைஃப் படத்தில் வந்து சிம்பு கதாபாத்திரத்துக்கு முதல்ல அப்ரோச் பண்ணது என்னமோ வந்து துல்கர் சல்மானை தான். ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு ஷூட்டிங் கால் ஷீட் ப்ராப்ளத்தினால வந்து சொல்லப்போனால் வந்து அந்த படம் லக்கி பாஸ்கர் அந்த நேரத்தில் போயிட்டு இருந்ததுனால அவர் அந்த படத்தை நிராகரிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த நிலையில தான் சிம்பு அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். ஸோ இந்த ரெண்டு படங்களையும் விலகி லக்கி பாஸ்கர் ஒரு மாபெரும் கிட்ட கொடுத்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். மேலும் ஒஸ்டான ரெண்டு ஆக்டிங் ரெண்டு படங்களில் நடிக்காமல் தவிர்த்து ஒரு லக்கியான ஆக்டர் அப்படிங்கிற துல்கர் சல்மான் பேரை வாங்கியிருக்கிறாரு. மேலும் தமிழ் சினிமாவை தாண்டி தென்னிந்திய சினிமாவில் ஒரு மாபெரும் ஹீரோவாகவும் அவனுடைய தந்தைக்கு ஒரு மதிப்பு செலுத்தக்கூடிய ஹீரோவாகவும் இருக்கக்கூடிய துல்கர் சல்மானுக்கு நம்மளுடைய டீம் குழுவாக வாழ்த்துக்களும் கூட. இது போன்ற தகவல்கள் அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. டாடா பாபா.